FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு Kishore K Swamy நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் கிஷோர்.
வணக்கம் வம்சி.
இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி மீது அந்த காலில் விழுந்ததை பத்தி விமர்சனம் வச்சிருப்பாங்க?
அதனால தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, உங்களுக்கு விமர்சனம் வைப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதனால திரும்ப திரும்ப அவர் காலில் விழுந்தார், காலில் விழுந்தார்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலா அவர்கள் இன்னொரு ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி எல்லோருக்கும் துரோகம் செய்து விட்டார் அப்படின்ட்டு. யாருக்கு துரோகம் செய்தார் என்பதனை சொல்லுங்கள். யாருக்கு துரோகம் செய்தார்? சசிகலாவுக்கு துரோகம் செய்தார்னு சொல்ல போறீங்களா?
ஆமா.
சசிகலாவுடைய குடும்ப சொத்தா அதிமுக?
இல்ல சரி,
தஞ்சாவூர்லேருந்து சீர்வரிசை எடுத்துட்டு வந்தாங்களா?
இல்ல இதுவரை எடப்பாடி பழனிசாமி இல்ல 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 இன்னைக்கு வந்து
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க வம்சி. வம்சி, நான் கேட்குற கேள்விக்கு டைரெக்டாக பதில் சொல்லுங்க. மிச்சம் எல்லாத்துக்கும் நான் வரேன். அடுத்தது சசிகலாவோட குடும்ப சொத்தா அதிமுக?
சரி, ஓகே. இல்ல,
சசிகலா எப்படி இதுவானார், பொதுச் செயலாளர் ஆனார்?
தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு.
தொண்டர்களால் தேர்வு செய்யப்படல, அவர் பொதுக்குழுவில் தேர்வு செய்யப்பட்டார்.
ஆமா.
கரெக்டா?
ம்
பொதுக்குழு இடைக்கால பொதுச் செயலாளராக தான் அவர் தேர்வு செய்யப்பட்டார்.
ம் இடைக்கால பொதுச் செயலர்.
என்னவா தேர்வு செய்யப்பட்டார்? இடைக்கால பொதுச் செயலராக தேர்வு செய்ய. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
தற்காலிக ஏற்பாடு. கரெக்ட்? எதானே டெர்மினாலஜி. இடைக்கால பொதுச் செயலாளர்னா என்னது?
ம் ம் ம்
தற்காலிக ஏற்பாடு. இப்போ இந்த தற்காலிக ஏற்பாடு அப்படின்றது எதற்காக கொண்டு வரப்பட்டது?
ம் ஓகே.
சசிகலாவோட திறமையினால கொண்டு வரப்பட்டதா?
ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணோம் கட்சி.
கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் தேவை.
ம்
யார் ஒருங்கிணைக்க முடியும்? ஒரே முகமா யார் இருக்க முடியும் அப்படின்னு ஒருத்தரை அடையாளப்படுத்தணும். அப்படி அடையாளப்படுத்தணும்னா யார் இருந்தாங்க? அன்னைக்கு சசிகலா இருந்தாங்க.
ஓகே.
அதனால் சசிகலாவிடம் நீங்க அம்மா, நீங்க வந்து பொறுப்பு ஏற்றுக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. பொறுப்பை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருந்தாரா? ஏதாவது போட்டியா வந்து நின்னாரா?
இல்லை
இல்லை. Okay, fine. அடுத்து சசிகலா முதலமைச்சராக பதவி ஏற்பதற்கு அவர் போய் கோரினார் ஆளுநரிடம்.
ம்
இந்த இடத்துல ஏதாவது கொடசலையோ இடைஞ்சலையோ எனக்கு கொங்கு எம்எல்ஏலாம் என் பக்கம் இருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரா?
இல்லை, எதுவுமே.
ஏதாவது பிரச்சனை கொடுத்தாரா? கொடுக்கல.
ம்
சரியா? ஓகே. அடுத்து சசிகலா உடைய கேஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு.
ம் ம்
இவங்க வந்து முதலமைச்சராகிறதுக்கு முயற்சி பண்றாங்க, நீங்க ஆர்டர் ரிசர்வ்டுன்னு போட்டிருக்கீங்க, அந்த ஆர்டரை உடனே பாஸ் பண்ணுங்கன்னு பெட்டிஷனை ஃபைல் பண்றாங்க. பெட்டிஷனை ஃபைல் பண்ண சொன்னது பிஜேபி, அவங்க ஆளுங்க தான். ஃபைல் பண்ண தூண்டுதலாக இருந்தது பன்னீர்செல்வம்.
ம்
இங்கே எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது வந்தாரா? வரல. சரி
இல்லை, அவர் சீண்டே கூத்தருக்கு அப்புறம் தான் வராரு.
இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சு எல்லாத்துக்கும் வரேன், ஸ்டெப் பை ஸ்டெப் வரேன். அடுத்து பிப்ரவரி 14 தீர்ப்பு வருது. இவன் கூவத்தூருக்கு போனது இன்னைக்கு பிப்ரவரி 7 இவர் தர்ம யுத்தமோ என்னமோ இருந்தார்.
ஒரு 2 நாள் முன்னாடி.
அடுத்த நாள் காலையில் இவங்க கிளம்பி கூவத்தூருக்கு போயிட்டாங்க. சரியா? பிப்ரவரி 7லேருந்து ஆரம்பிச்சு
ம்.
பிப்ரவரி 14 வரைக்கும் சசிகலா மீதான குற்றம், தண்டனை
இல்ல அவர்
இருங்க, தண்டனை வந்து அப்பீல் வந்து அவங்களுடைய தண்டனை என்பது நிலைநாட்டப்பட்ட வரைக்கும், அதாவது உச்சநீதிமன்றத்தில் நிலைநாட்டப்பட்ட வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா அவர் முதலமைச்சராக போறாருன்னு?
தெரியாது.
தெரியாது. சசிகலா தான் முதலமைச்சராக போறாங்கன்றதான எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க, இன்க்ளூடிங் சசிகலா.
ம்.
பிப்ரவரி 14 வரைக்கும். பிப்ரவரி 14 தீர்ப்பு வந்துருச்சு.
ம்.
தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தானே எடப்பாடி பழனிசாமின்ற கேரக்டரே சீன்ல வர்றாரு. அது வரைக்கும் அவர் வந்தாரா?
வரல.
வரல. அப்போ என்னுடைய கேள்வி, இங்க எங்க சசிகலாவை எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றினார்?
அதுதாங்க நான் சொல்றேன். நீங்க முதலமைச்சர் ஆன அப்புறம் தானே இது. சரி, நான் சிம்பிளா இல்ல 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 இல்ல
முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் இருங்க இருங்க, முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல நான் சிம்பிளா கேட்கிறேன். இதுவரை எடப்பாடிக்கு வந்து பெரிய அளவு உதவியாக இருந்தது யார்? திருமதி சசிகலா. அவர் முதலமைச்சர் உதவியா இருந்தாங்க. ஓபிஎஸ் அவர்கள் அந்த ஆட்சியை கம்ப்ளீட் பண்றதுக்கு அவரால்
கிடையாது, ஏன் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க? நான் சொல்றேன் என்ன நடந்தது, சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட் என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். முதலமைச்சர் ஆக்கிட்டாங்களா?
ம்.
இவரை முதலமைச்சர் ஆக்கின உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, அம்மா கட்சி என்னால் நீங்க பார்த்துக்கோங்க, ஆட்சியை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா ஆட்சியை பார்த்துக்கிறேன். இதுதான் அவர் முதலில் பேசினது. சரியா?
ம்.
கட்சியை யார்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க?
தினகரன்.
தினகரன். தினகரன் பிரச்சனை ஏற்படுத்தியது, எல்லா அமைச்சர்கிட்டையும் பிரச்சனை ஏற்படுத்தியது. எடப்பாடி பழனிசாமி சொல்லியா பிரச்சனை ஏற்படுத்தினார்? தினகரன் வாய் கொழுப்பு எடுத்து இன்னைக்கு பம்மிட்டு போய் கமலாலயத்தில் போயிட்டு நீ எனக்கு 2 கொடுக்கல வேணாம், எனக்கு 1 கொடுத்தாலே போறோம்னு சொல்ல தெரியுது இல்லை. அதே பவ்யமா அங்கே அதிமுகவுடைய இதில் இருந்தால் துணை பொதுச் செயலாளர் தொடர்ந்துருப்பார்ல.
ம்.
அப்போ உனக்கு கொழுப்பு, வாய் கொழுப்பு எடுத்து சாதி பெயரை சொல்லி நைட்டு நிதானம் இல்லாமல், பர்சனலாக எதுவும் பேச விரும்பலை இதுக்கு மேலே, நிதானம் இல்லாமல் ஃபோனை போட்டு ஒரு ஒரு அமைச்சருக்கும் ஃபோனை போட்டு சாதியை சொல்லி அசிங்க அசிங்கமாக திட்டுறது, யார் கேட்டுப்பாங்க?
ம்.
அப்போ இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பண்ண சொன்னாரா தினகரன்? சரி, மாதேவன் மறைந்தார் பிப்ரவரின்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லா அமைச்சர்களும் வந்தாங்க தஞ்சாவூருக்கு.
ம்.
அங்கே திவாகரன் அமைச்சர்களை கூப்பிட்டு, அவர் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கானாமே, எதுக்கு நீங்கள் கேட்டுக்கிறீங்க, அதெல்லாம் கேட்டுக்காதீங்க இப்படின்னு சொல்றாரு.
ம்.
இது எடப்பாடி பழனிசாமி சொல்லி கொடுத்து பேசினாரா அவரு?
அவங்க குடும்ப பிரச்சனை தானே அது. திவாகரனுக்கும் தினகரனுக்கும் பிரச்சனை. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? சசிகலா சொத்து வழக்கில் சசிகலாவுக்கு பிரச்சனை, இது எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? பிரச்சனையெல்லாம் வரவழைச்சிக்கிறது நீங்க, துரோகம் அவர் பண்ணிட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. எந்த விதத்துல நியாயம் இது? அவர்கிட்ட என்ன சொன்னாங்க இந்த அம்மா? சிஎம் ஆயிரு ஆட்சியை நடத்துன்னு. சிஎம் இருந்து ஆட்சியை நடத்தினாரா இல்லையா?
நடத்தினாரு.
அவ்வளவுதான்.
அவங்க கட்சியிலிருந்து ஏன் வெளியேற்றுறாங்க அவங்க அப்படின்னா கேள்வி.
இங்கே தான் கட்சியிலேருந்து வெளியேற்றத்துக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. நான் ஆட்சியை நடத்திட்டு போறேன்ப்பா, நீ கட்சியை ஒழுங்கா நடத்துன்னு தான் அவர் சொன்னார்.
இல்ல, தினகரனை வெளியேற்றினீங்க சரி, சசிகலாவை ஏன் வெளியேற்றினீங்க?
அதை தாங்க சொல்றேன் நான் ஆட்சியை நடத்துறேன், நீ கட்சியை நடத்துன்னு தான் அவர் சொன்னார். சரியா? இவன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை.
ம்
தினகரன் தான் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சசிகலாவையும் துணைக்கு இழுத்து கொண்டார்.
ம்
அதனால வேற வழியே இல்லை. நீ இப்போ அவங்க போய் சொல்றாங்க இந்த மாதிரி தினகரன் பிஹேவ் பண்றாருன்னும் பொழுது அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சாலும் அவங்க நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையில அவங்க இல்லை, சிறைக்குள்ள இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இந்த தினகரன் இதை வைத்துக்கொண்டே இங்கேயும் அங்கேயும் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த தினகரன், இளவரசி, திவாகரன், அப்போ நடராஜன் சாரும் இருக்காரு. இவங்க எல்லாருக்குள்ள இருக்க பாலிடிக்ஸ்ல கட்சியை காவு கொடுக்கணுமா? அப்ப கட்சி தொண்டர்கள் முடிவு பண்றாங்க, இந்த குடும்பமே வேண்டாம்பா அப்படின்ட்டு. கட்சி தொண்டர்கள் முடிவு பண்ண எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய முடியும்? அவர் சொன்னாரா சசிகலாவை வெளியேற்றுங்கள்னு அவர் சொன்னாரா? பாஜக கூட்டணி வேண்டாம்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா?
பாஜக கூட்டணி வேணான்னு
தொண்டர்கள் தானே முடிவெடுத்தாங்க.
ம்
அதே மாதிரிதான் சசிகலா வேண்டாம், இந்த குடும்பம் வேண்டாம்,
இல்ல, தொண்டர்கள் எப்படி முடிவெடுப்பாங்க? தொண்டர்கள் தலைவர்கள் தான் தொண்டர்கள் சொல்லி அவங்க என்ன எலெக்ஷன் நடக்குது
அதுதாங்க தொண்டர்கள் தானேங்க ஒருமித்தமா வந்து சொல்றாங்க, எங்களுக்கு வேண்டான்றாங்க.
அதுதாங்க.
அந்த குரலுக்கு நம்ம மதிப்பு தானே ஆகணும்.
ஏங்க ஒரு நீங்க என்ன இப்போ 2 கோடி மக்கள் தொண்டர்கள் இந்த ஒன்றாவது சேலத்துல போய் நின்று கூட்டணி வேணாம்னு சொன்னாங்களா?
நீங்க பரவாயில்ல இப்போ ஒரு
பிஜேபி கூட்டணி வேணாம்னு.
பரவாயில்ல, அவர் எங்கெல்லாம் போனாரோ எங்கெல்லாம் டூர் பண்ணாரோ அங்கே எல்லா இடத்துலையும் தான் சொன்னாங்க, எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. வேணும்னா நீங்க போய் சர்வே எடுத்து பாருங்க.
இல்ல, அதிமுக தொண்டர்கள் வந்து பாஜக தான் தோன்ற எண்ணம் இருக்கு, ஃபைன். பட் அந்த எண்ணம் வந்து 21லதே இருந்துச்சு. நீங்க 21 முடிஞ்சவே முடிஞ்சு.
சரிங்க, அதுதான் நான் சொல்றேன். அது அது நாங்கள் வந்து எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்ன்ற சொல்லிகிட்டே வரோம், நாங்கள் சொல்லிகிட்டே வரோம். அது அது ஒரு கட்டத்துக்கு வருது. வேறு பாஜகவும் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்துது.
ம்
ஏன் தொண்டர்கள்ட்ட அந்த மத்தியில் அந்த பிரச்சனை, அந்த ஒரு எண்ண ஓட்டம் இருந்தது, பாஜகவால் நமக்கு பிரச்சனை அப்படின்ற எண்ண ஓட்டம் இருந்தது. அது எப்போ ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சகிப்புத்தன்மை அதிகம் உள்ள ஒரு கட்சி.
ம்
தொண்டர்கள் மத்தியில் சகிப்புத்தன்மை அதிகம் உள்ள ஒரு கட்சி.
ம்
பாசம் வைத்தால் அதிகமாக வைப்பார்கள், வெறுப்பு என்று வந்துவிட்டால் அது உச்சக்கட்டத்துக்கு போகும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி அது. இமோஷனலாக ரொம்பவே tuned, but at the same time நிறைய சகிப்புத்தன்மை கொண்ட கட்சி.
ம்
எப்போலேருந்து அவங்க வந்து பாஜக அதிகமாக வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க? கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றை தலைமை பிரச்சனையில நீங்கள் தலையிடுறீங்கன்றது போது தானே நம்ம வந்து அப்போ அந்த ஒற்றை தலைமை பிரச்சனை எப்போ வருது? ஜூன் 22லேருந்து வருது.
அந்த ஜூன் 22
ஜூன் 22லேருந்து பன்னீர்செல்வத்தை என்கரேஜ் பண்ணது யாரு?
பிஜேபி.
அப்போ கோபம் வருமா வராது தொண்டர்களுக்கு?
ஒருத்தன் வந்து என் கட்சி ஆஃபீஸை அடிச்சு உடைக்கிறான், அவன் கூட நீ வந்துட்டு உறவாடிக்கிட்டு இருக்கேன்னா அப்போ எங்களுக்கு கோவம் வருமா வராது? அப்போது ஏற்கனவே வந்து இலைமறை காயாக இருந்த அந்த ஒரு பிட்டர்னஸ் அதை உச்சக்கட்ட வெறுப்பாக மாற்றியது யார்? பாஜக தானே. நீ பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி போய் தொங்காமல் இருந்ததுன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே.
அப்போ பன்னீர்செல்வம்
நான் முதல் கேள்வி நானே கேட்டேனே, ஏர்போர்ட்ல, மதுரை ஏர்போர்ட்ல பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பன்னீர்செல்வத்தை நீ எதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சரிக்கு சமமாக நிற்க வைக்கிற?
அப்ப ஏன் நின்னீங்க அப்போ?
அதுதான் அதுக்கப்புறம் தான் நிற்கிறத நிறுத்தினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் போகலையே. அந்த மதுரை ஏர்போர்ட் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பாருங்க, எங்கேயா போய் நின்று இருக்கா பாருங்க, ஏதாவது ஒரே ஒரு இன்சிடென்ட் இருக்கும் அவ்வளோதான், மற்றபடி நின்று இருக்க மாட்டேன். ஏன்னா நீ நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதலானது எனக்கு இதில் இந்த கலாச்சாரமே எனக்கு பிடிக்கல. ஆட்சியில் இருந்தால் முதலமைச்சரவே பார்க்கணுங்க, புரோட்டோகால். ஆட்சியில இல்லை, எதுக்கு ஒரு ஒத்தராஜா தூக்கிட்டு ஓடுறீங்க? அந்த ஆள் ஃப்ளைட்லேயும் கீழே இறங்கி வந்து இப்படி இப்படி ஒன்று தட்டுறது ஒரு பெரிய இதுவா?
அதாங்க அதாங்க அதான் எதுக்கு போனாங்கன்னு எல்லாம் ஸ்டாலின் போல எதிர்கட்சியா இருக்கும்போது.
அதான் நானும் கேட்குறேன். தேவையில்லைன்னு நான் தேவையில்லை என்பதன் தொண்டர்கள் சொன்ன உடனேயே தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு அதை சரி செய்து கொண்டார்கள் இல்லையா?
ம்.
அவன் யார் கொடுத்தா மாட்டிட்டு வந்து ஒன்றை தட்டுறதுக்கு? அச்சாஜி அச்சாஜி அவன் யார் தட்டுறதுக்கு ஒன்று? அவன் கும்மிடி முடிக்கு மேலே என்ன வேணா வந்துட்டு போட்டான், இங்கே யார் அவன்? அப்படிதான் நான் பார்க்குறேன் அது. அப்படின்னும் பொழுது நாம ஏன் போய் நிற்கணுங்க? இப்போ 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 இந்த நிலைப்பாட்டை எடுத்ததுக்கு அப்புறம் அவன் தானே அவன் தொங்கினான். மார்ச் 3 வரைக்கும் அவன் தானே தொங்கிட்டு இருந்தான்.
ஆமாம்,
இந்த கூட்டணி வேணும், ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, எல்லாமே திறந்திருக்குன்னு சொன்னது யாரு? நாங்கள் சொன்னோமா?
ஆமாம்.
அப்போ கெஞ்சினா மிஞ்சுவான், மிஞ்சினா கெஞ்சுவான், அதான் அவன்றது நமக்கு தெரியுமே.
ம்.
பன்னீர்செல்வத்தோட நீ உறவாடினது தப்பு,
ஓகே
அதை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சது தப்பு.
ஓகே.
இதை தொண்டர்கள் வெளிப்படுத்தினார்கள். இப்போ நீங்கள் இங்கே சொல்லுங்க, இந்த சீக்வன்ஸ் ஆஃப் இவெண்ட்ல தினகரன் அவருடைய ஓவர் ஆம்பிஷன்ல சரிங்க, இவ்வளோ பேசுறீங்க இல்லையா, எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்தார் நீங்க சொல்றீங்க, சசிகலாவுக்குன்னு சொல்றீங்க.
ம். ம்.
சசிகலாவுக்காகவே கட்சியை ஆரம்பித்தேன் என்று சொன்னார். அமமுகவை பொதுச்செயலாளர் பதவி என்பது, அது தலைவர் பதவி என்பது சசிகலாவுக்காக வைக்கப்பட்டிருக்கும்னு சொன்னாரா இல்லையா மேலூர் கூட்டத்தில்?
ம். சொன்னார்.
சசிகலா ஏன் வரல இன்னைக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு?
Maybe lack of trust, mistrust.
Dinakaran செய்த துரோகம் சசிகலாவுக்கு தெரியும். உண்மையா துரோகம் செய்தது சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகமே செய்யல, துரோகம் செஞ்சது தினகரன்.
ம்.
நீ அரசியலில் குடும்பத்தில் ஒருத்தர் தான் இருக்க முடியும், நாயகன் நீ வராதன்னு சொன்னது தினகரன். இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம். சரி, இன்னி வரைக்கும் அந்த எம்ஜிஆர் சமாதியில ஓடி வந்து காரில் வந்து அவங்க வேண்டாம் விருப்பா இருந்தாலும் ஓடி வந்து காரில் வந்து வணக்கம் சொன்னார் பன்னீர்செல்வம். அதை விடுத்து எங்கேயாவது பன்னீர்செல்வத்தை என்கரேஜ் பண்ணாங்களா சசிகலா?
இல்லை,
ஏன் பண்ணல?
ஏன்னா பன்னீர்செல்வம் அவங்க ஒரு இடத்துல எதிர்த்தாங்க.
இதே பன்னீர்செல்வம் தினகரனோட நெகோசியேட் பண்ணார். அது தினகரனும் ஒத்துக்கிறாரு.
ம்.
எப்போ எடப்பாடி பழனிசாமியோட போய் சேர்றேன்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, அதுக்கு முன்னால தினகரனோட அவர் நெகோசியேட் பண்ணாரு. அவர் சொன்ன இதுக்கு அவர் உடன்படலை. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு இதில் வந்து அக்செப்டன்ஸ் வரலன்றதுனால அது அந்த டாக்ஸ் கால் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அங்கே போய் ஒட்டிக்கிறாரு. அதுவும் எடப்பாடி பழனிசாமி சொல்லலை நீ வந்து சேர்ந்துக்கன்ட்டு, இவர் தான் வந்து நான் சேர்ந்துக்கிறேன்னு வந்தார். அது மட்டும் இல்லை, அங்கே என்ன நடந்தது தெரியுமா? இவரை நம்பி 11 பேர் இருந்தாங்கல்ல, கடைசியாக ஒரு கூட்டம், இந்த 11 பேர் சில டிமாண்ட் வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒத்துக்கணும் இதுக்கெல்லாம் ஒத்துக்கணும்னு. இவர் என்ன தெரியுமா சொன்னார்? இது நீங்கள்லாம் யாரும் வரலாம் பரவாயில்ல, நான் போய் சேர்ந்துக்க போறேன்னாரு. அவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுலேருந்து அவங்கள்ட்ட எஸ்கேப் ஆகி வந்தவங்க தான் கேபி முனுசாமிலாம் ஏன் வந்தார்? ஷாக் ஆயிட்டாங்க அவங்க, என்னடா அது இந்த ஆள் இப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு. நீங்க யாரும் வரலாம் பரவாயில்ல, நான் போய் சேர்ந்துப்பேன்றாரு அவர்.
ம்.
ஏன்னா அப்போ இவனை நம்பி வந்தால் நடு ரோடு தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. தினகரனை நம்பி போனவங்க எல்லாம் நடு ரோட்ல இருக்காங்க, பன்னீர்செல்வத்தை நம்பி போனவங்க எல்லாம் நடு ரோட்ல இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி நம்பி போனவங்க யார் நடு ரோட்ல இருக்காங்க சொல்லுங்க?
யாரும் இல்லை.
நம்பி வந்த பாஜகவுக்கு 4 எம்எல்ஏ சீட்டு,
ம்.
சரியா? யார் நடு ரோட்ல இருக்காங்க? யார் யாரை ஏமாத்தினார்கள்? சரி, பாஜகவை ஏமாற்றி விட்டார், துரோகம் செய்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. என்ன துரோகம் பண்ணாரு? கூட்டணியில் இருப்பேன் இருக்க மாட்டேன்றதை நேரடியாக சொன்னது துரோகமா? ஏன் கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லி உள்ளடி வேலை பண்ணி காலி பண்ணதுக்கு தெரியாதா அவருக்கு? பண்ண முடியாதா? இல்லை சிவசேனா பண்ணிச்சு, உங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை கழட்டி விட்டாங்களே அந்த மாதிரி பண்ணாரா அவரு? இல்லை இல்லை, தேர்தல் நடப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்னரே, கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட என்ன சொல்றாரு? வேண்டாங்க, இது நமக்கு செட் ஆகாது, நீங்க உங்க வழியில போங்க, நான் என் வழியில வரேன். அதுக்கப்புறம் எங்கேயாவது தரம் தாழ்ந்து பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரா?
இல்லை.
மோடியை விமர்சனம் பண்ணியிருக்காரா?
இல்லை.
பண்ணல. அப்போ அவர் மரியாதை தன்மையோட தான் எங்க துரோகம் பண்ணார் அவர் சொல்லுங்க?
இல்லை, பாஜக விஷயத்தில் துரோகம் பண்ணல. பட்
இப்ப பண்ணாருன்னு தானே இவங்க சொல்லிட்டு தெரிகிறாங்க.
இல்லை இல்லை எங்க ஆட்சி இல்லை இல்லை
எல்லாருக்கும் துரோகம் பண்ணாரு, எங்களுக்கும் துரோகம். உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணாரு? உங்களுக்கு என்ன பட்டா எழுதி கொடுத்துருக்கா நான் உங்களை கூட்டணி வச்சு தான் ஆகணும்னு?
இல்லை ஆட்சி எங்களால தான் நான் நடத்தின 5 வருஷம் நாங்கள் தான் காரணம் ஆட்சி
எப்படி நீங்க காரணமா இருக்க முடியும்? உங்கள்கிட்ட எம்எல்ஏ இருந்தாங்களா சட்டமன்றத்துல?
இல்லை.
அப்புறம் எப்படி நீ உங்களால நடந்திருக்க முடியும் ஆட்சி?
சரி, ஓகே.
உங்களால தான் ஆட்சி நடந்ததுன்னா அப்போ உங்களால தான் திமுக ஆட்சி நடக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அவங்க திமுக
உங்களால தான் பாஜக எம்எல்ஏக்களே இல்லைங்க சட்டமன்றத்துல.
இல்லை
ஆனாலும் பாஜகவால் தான் அதிமுக ஆட்சி நடந்ததுன்னா இன்னைக்கு பாஜகவால தான் திமுக ஆட்சி நடக்குதுன்னு சொல்லலாமா?
இல்லை ஏ ஏ ஏ இல்லை, அது ஏன் சொல்றான்னு அண்ணா திமுக ஏற்பட்ட இன்டர்னல் கன்ஃபியூஷன்ல ஏதோ பாஜக ரோல் அங்கங்க இருந்துச்சுல்ல, அந்த அந்த கவர்னர் கையை பிடிச்சி சேர்த்துச்சு, அதெல்லாம் இருந்துச்சுல்ல.
ஏன் இருக்கணும்? அதுதாங்க நீ நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த கவர்னர் தானங்க ஓடி போனான்.
பிரதமரே வந்து நெகோசியேட் பண்றாருன்னா அதாங்க
அதிமுக வச்சு எடப்பாடி பழனிசாமி பதவி ஏற்கக்கூடாதுன்ட்டு இந்த கவர்னர் தானே 2 வாரம் ஓடி போனான்.
எடப்பாடி பழனிசாமி சசிகலா பதவி இருக்கிறார்.
2 வாரம் ஓடி போனானா இல்லையா?
ஆமா, அந்த தீர்ப்பு அங்கிறது வர வேண்டியது இருந்துச்சு.
ஏன் போனான்? ஏன் நீ யாரு? உனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? கோர்ட்டில் தீர்ப்பு வருது வரல, உன் வேலை என்ன?
நான் வந்து உங்ககிட்ட எம்எல்ஏக்களே என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா பதவி பிரமாணம் வைக்கிறதுனா பண்ணி வைக்கிறதுனா உன் வேலை, நீ ஏன் ஓடி போன? அப்போ நீங்கள் தான் தலையிட்டு இருக்கீங்க ஒரு ஒரு இடத்துலையும். இந்த ஆட்சி அமையக்கூடாதுன்றதுக்கு என்னென்ன பண்ண முடியும் பண்ண பார்த்துருக்கீங்க. உங்களுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை எப்படியாவது உட்கார வைக்கணும்னு பார்த்தீங்க. அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல. கொடுத்துருந்தா அன்னைக்கே அந்த கட்சி முடிஞ்சு போயிருக்கும். பலாப்பழங்க தான் அதிமுகவுக்கும்.
சரி, ஓகே, நம்ம கொஞ்சம்
ரெட்டையில இருந்திருக்காது. பலாப்பழங்க தான் அதிமுகவுக்கும். சரியா? என்ன என்ன அண்ணாமலைக்கு அப்புறம் வரக்கூடிய இன்னொரு ஒரு கத்துக்குட்டி, அது காலிலேயே அவன் சரண்டர் ஆயிருப்பான். இந்த கட்சியும் கொண்டு போய் அடகு வச்சிருப்பான். அப்போ அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சுல. இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்க, சசிகலாவுக்கு என்ன துரோகம் செய்தார் எடப்பாடி? இல்லை சசிகலாவுக்கு துரோகம் செய்ததாக சசிகலா சொல்லியிருக்காரா?
இல்ல.
இது வரைக்கும் வெளியில வந்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு துரோகம் இழைத்தார்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
அப்புறம் எப்படி நீங்க துரோகம் பண்ணாருன்னு சொல்வீங்க? உதயநிதி சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு, தினகரன் சொல்றாரு, சசிகலா மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? மிச்சம் எல்லாத்துக்கும் கருத்து சொல்றாங்க அவங்க.
ம்.
மற்ற எல்லாவற்றிற்கும் கருத்து சொல்லக்கூடிய சசிகலா தனக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் இழைத்தார் என்று ஏன் சொல்ல மறுக்கிறார்?
அவங்க ஒருவேளை அவங்களுக்கு இன்னும் ஹோப் இருக்கும், மறுபடியும் எடப்பாடி தன்னை கட்சியில் இல்ல, கட்சியில் மறுபடியும் இணைச்சுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
அப்ப ஓப்பனா சொல்ல வேண்டியதானே? கரெக்டுங்க, நீங்க தான் எல்லாத்துக்கும் வெளிப்படையா பேசுறீங்கல்ல, நீங்க சொல்ல ஏங்க நான் என்ன கேட்குறேன், இப்ப நான் வம்சியை அடிச்சிட்டேன்,
நியாயப்படி சொல்லணும் அத.
இல்லை வம்சி என்ன அடிச்சிட்டீங்க, நீங்க வந்து நீங்க என்ன அடிச்சிட்டீங்கன்றத நான் சொல்லலை, என்னை தவிர எல்லாரும் சொல்றாங்க வம்சி கிஷோர் அடிச்சிட்டார், வம்சி கிஷோர் அடிச்சிட்டார், வம்சி கிஷோர் அடிச்சிட்டார், யார் யாரோ,
ம்.
நான் மட்டும் வாய மூட்டிருக்கேன். அப்ப என்ன அர்த்தம்?